யாரை கூப்பிடலாம்? யாருக்கு இது கரெக்டாக இருப்பா? அப்பாவை கூப்பிடலாமா? வேணாம் வேணாம், ஓவராக பண்ணுவார். வேலை இருக்கு வேலை இருக்குன்னு தேவையில்லாத பேசிக்கிட்டே இருப்பார். அப்புறம் இதுக்கு செட்டே ஆக மாட்டார். வேற யார் யோசிக்கலாம்? அம்மாவை கூப்பிடலாமா? வேணாம், அவங்க பக்கத்து வீட்டுக்கு கதை பேசுறதுக்கே அவங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். இதுக்கெல்லாம் அவங்க செட் ஆக மாட்டாங்க. வேற யாரு? வேற யாரு? ஆ, தாத்தாவை கூப்பிடலாமா? வேணாம், அவங்கள விட இவர் ஓவராக பேசுவார். நம்மளை பற்றி தேவையில்லாத கண்டென்ட் எல்லாம் சொல்லுவார். அவர் இதுக்கு செட் ஆக மாட்டார். வேற யாரு? வேற யாரு? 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 ஒருத்தர் இருக்காரு, எனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா வருவாரு.
இவ எதுக்கு கால் பண்றா?
மாமா.
சொல்ல ஆழியா.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம் மாமா.
அதை விட முக்கியமான விஷயத்துல மாமா இருக்கேன்.
மாமா, இது அதை விட முக்கியமான விஷயம் மாமா.
மாமா ஒரு முக்கியமான மேட்ச்ல இருக்கமா, பெட் மேட்ச் வேற, முடிச்சிட்டு தான் வர முடியும்.
பெரிய மகேந்திர சிங் தோனி ஆடாம வரமாட்டாராம் மாமா.
கேட்டுட்டம்மா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் தோனி தான், ஆடிட்டு தான் வருவேன்.
டேய் ராஜே, இருந்த ஒரு பாலையே தொலைச்சிட்டானுங்கடா, மேட்ச் கேன்சலு.
ஆழியா, இன்னும் 10 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன்.
ஓகே.
ஸோ விளாட்னா கூட இவ்வளோ வேர் தூத்தாது போல, வெயிலுக்கு இவ்வளோ வேர் தூத்துதடா அப்பா. எதுக்காக என்ன வர சொன்ன?
ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்.
நானா? எங்க?
என் ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு உங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு போ, என்ன ஏன் கூப்பிடுற?
அதுக்கெல்லாம் அவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க, நீங்கள் தான் சரிப்பட்டு வருவீங்க.
என்ன சொல்கிற புரியலையே.
ஸ்போர்ட்ஸ் டேயில் நடந்த எல்லா போட்டிலையும் நான் எல்லாத்தையும் ஜெயிச்சு கப்பு வாங்கியிருக்கேன்.
ம் ஆ ஆ
அதெல்லாம் உங்கள் கையால் தான் நான் வாங்கணும்.
எதுக்கு?
என்ன மாமா இப்படி கேட்டீங்க?
ம்
எங்கள் அம்மா நீங்கள் சின்ன வயசில் எப்படியெல்லாம் நடந்தீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இப்போ நினைக்கிறேன்,
ஆ ஆ
உங்கள் கையால் இந்த அவார்ட்லாம் நான் வாங்கணும்.
ம்
எனக்கு அதுதான் பெருமை. வருவீங்கல்ல?
ஆ
நான் என்னமோ பெருசாக சாதனை பண்ணிட்டதா என்னை பாராட்டினாங்க. ஆனால் இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, எங்க மாமா தான்.
எனக்கு எதுங்க பாராட்டு விழா? நான் என் கடமையை தானே செஞ்சேன். ஐயோ, காலெல்லாம் விழாதீங்க, நீங்கள் வேற. ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் கண்டிப்பாக போடுறேன், கண்டிப்பாக ஆட்டோகிராஃப் போடுறேன், சரிங்களா? ஆட்டோகிராஃபா? நான்லாம் எதுவும் பண்ணலிங்க. சரி, லைனில் வாங்க, போட்டு தரேன். ஐயோ,
மாமா, என்ன ஆட்டோகிராஃபு?
அது சேரன் நடித்த படம். சரி, அதெல்லாம் விடு. எப்போ போகிறோம்?
இன்னைக்கே, இப்பவே.
இப்போவா? அப்போ கிளம்புவோம், வா போகலாம்.